எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்லாம் எண்பது ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போலாம் எங்கே பார்த்தாலும் நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அப்படி தான் விற்கிறாங்க. ஆனால் நம்ம மண்பிளா ஸ்கூல் பக்கத்தில் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இன்னும் எண்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம சில்லி பரோட்டாவும் கல்ஃப்லேருந்து வாங்கியிருந்தோங்க. சரி, ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரைட் ரைஸை டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே தட்டையில் கொட்டி விட்டு ஃபஸ்ட்டு பைட் சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. Worth for money. இந்த சில்லி பரோட்டாவும் அந்த மைனஸும் செம்ம காம்போங்க. அப்படியே எடுத்து ஒரு பைட் வச்சப்ப செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த சில்லி பரோட்டா எப்படிடா இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டு இருந்துச்சு, அதே கொஞ்சம் வேறு மாதிரி சாப்பிட்லான்னு எங்கள் அக்கா சொன்னாங்க. ஒரு குபுஸ் எடுத்து அதில் மைனஸை தடவி அதில் சில்லி பரோட்டா ரோல் பண்ணி அப்படியே பைட் வைக்கிறப்ப பிளாஸ்ட்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. இதெல்லாம் ஷவர்மாவோட சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டாகவும் இருந்துச்சுங்க, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.